நாலடியார் பாடல் எண் 144. நல்லவை செய்யின் இயல்பாகும், தீயவை பல்லவர் தூற்றும் பழியாகும். எல்லாம் உணரும் குடிப்பிறப்பின் ஊதியம் என்னோ புணரும் ஒருவர்க்கு எனின். இதன் பொருள், உயர்குடியில் பிறந்தவர்கள் நல்லவை செய்யின், நல்ல காரியங்களை செய்தால் இயல்பு ஆகும். அச்செய்கை அவர்களுக்கு இயற்கையாக அமைந்ததாகிவிடும். ஆதலின் அது பற்றி அவர்களை எவரும் மிக புகழ்ச்சி செய்ய மாட்டார்கள். தீயவை செய்யின், அவ்வுயர்குடியில் பிறந்தவர்கள் தீய காரியங்களை செய்தால் அவர்களுக்கு பல்லவர் தூற்றும் பழியாகும். பலரும் நிந்தித்து பரப்பிவிடத்தக்க பழிப்பு உண்டாகிவிடும். அது என்ன பல்லவர்? பலர்தான் இங்கே செய்யுளுக்கு முதல் அடியில் நல்லவை என்று இருப்பதால் அதற்கு எதுகை நோக்கி பலர் என்பது பல்லவர் என்று வந்தது. பல்லவர் என்பதில் பல் பகுதி, அர் பலர்பால் விகுதி, ஆ சாரியை, வகரம் உடம்படுமெய். பல் என்பதில் லகரம் இரட்டித்தது. ஏனென்றால் தனிக்குறில் முன் ஒற்று ஆதலின். அதனால் பல்லவருங்கிறது பலர்தான். சரி, அப்போது பல்லவர் தூற்றும் பழியாகும்னா பலரும் நிந்தித்து பரப்பிவிடத்தக்க பழிப்பு உண்டாகிவிடும். ஆதலின் ஒருவர்க்கு உயர் குடிப்பிறப்பு புணரும் எனின், அமையும் என்றால், அதாவது உயர்குடியில் நம்ம ஒருத்தர் பிறந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன். அந்த உயர்குடி எப்படிப்பட்ட உயர்குடி? எல்லாம் உணரும் குடிப்பிறப்பின். அதாவது எல்லாம் உணரும்னா நல்லன தீயன அவற்றால் உண்டாகும் பயன் ஆகிய எல்லாவற்றையும் உணர்ந்து நற்காரியங்களையே செய்யும் உயர்குடி பிறப்பினால் ஊதியம் என்னோ. அந்த உயர்குடியில் பிறக்கிறதுனால என்ன பயன், பயன் யாதோ அப்படிங்கிற கேள்வி. யாதோன்னா யாதும் இல்லை, வேறெதுவும் இல்லை. எதை தவிர?
எப்பொழுதும் நல்ல காரியங்களை இயல்பாக செய்து வருதலைத் தவிர வேறு பயன் இல்லை. இதே கருத்தை ஐயன் திருவள்ளுவர் தன்னுடைய குடிமை என்ற அதிகாரத்தில் 9வது குறளாக குடிப்பிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மருப்போல் உயர்ந்துங்கிறார். அதாவது நல்ல குடியில் பிறந்தாரிடம் காணப்படும் குற்றம் வானத்தில் திகழும் வட்ட நிலாவின் மருவைப் போல உயர்ந்து தோன்றும். அறிந்தோ அறியாமலோ மனிதன் குற்றம் செய்கிறான். சாமானியர் செய்யும் குற்றம் பலராலும் பேசப்பட்டது. ஆனால் நல்ல குடியில் பிறந்தோர் புரியும் குற்றம் எல்லோராலும் அறியப்படும். அதனால் உயர்குடியில் பிறந்தவர்கள் சிறு குற்றத்தையும் செய்யலாகாது என்பது இந்த நாலடியார் பாடல் மூலம் விளக்கிச் சொல்லப்பட்டது.